கதையின் தலைப்பு அன்பால் உருவான நட்பு.
சேலம் நகரின் பசுமையான குன்றுகளில் அருண் என்ற இளம் மேய்ப்பன் வசித்து வந்தான். அவன் தன் விளையாட்டுத்தனமான ஆடுகளுடன் நாட்களை கழித்தான்.
ஒரு மூடுபனி காலையில் தன் ஆடுகளை கவனித்துக் கொண்டிருந்தபோது, ஒரு பெரிய பாறைக்குப் பின்னால் இருந்து மெல்லிய அழுகுரலை அருண் கேட்டான்.
அது ஒரு சிறிய, நடுங்கும் நாய்க்குட்டி. தொலைந்து, தனியாக, பயந்து, பலவீனமாக இருந்தது.
அருண் கவனமாக அந்த சிறிய நாய்க்குட்டியை எடுத்து கொஞ்சம் சூடான பால் கொடுத்து தன் மென்மையான போர்வையில் மெதுவாக சுற்றி வைத்தான்.
கவலைப்படாதே குட்டி நாயே, நீ இப்போது என்னுடன் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்று அந்த சிறிய நாய்க்குட்டியிடம் அவன் கனிவுடன் கிசுகிசுத்தான்.
அடுத்த சில நாட்களுக்கு மகிழ்ச்சியான நாய்க்குட்டி அருணை எல்லா இடங்களிலும் பின்தொடர்ந்து சென்றது. வாலையாட்டி சூடான நெருப்பின் அருகே அவனருகில் தூங்கியது.
ஒரு அமைதியான இரவில் அருண் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தபோது, ஒரு நரி மெதுவாக அவனுடைய ஆடுகள் தூங்கிக் கொண்டிருந்த திசையை நோக்கி நகர்ந்து வந்தது.
திடீரென்று தைரியமான நாய்க்குட்டி உரக்க குரைத்தது. சரியான நேரத்தில் அருணை எழுப்பி அந்த நரியை விரட்டியடித்தது.
அருண் தைரியமான நாய்க்குட்டியை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். நீ என்னுடைய ஆடுகள் அனைத்தையும் காப்பாற்றினாய் என்று தன் சிறிய நண்பனைப் பற்றி பெருமிதம் கொண்டு கூறினான். மாதங்கள் கடந்தன. ஒரு காலத்தில் தொலைந்து போன நாய்க்குட்டி ஒரு வலுவான, விசுவாசமான மற்றும் பாதுகாப்பான நாயாக வளர்ந்தது. அது அருணை விட்டு எப்போதும் விலகவில்லை.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், எதிர்பார்ப்பில்லாத அன்பு ஒருநாள் உன்னை காப்பாற்றும்.